ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே, ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே, ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். ஏசாயா நாற்பத்தி ஆறாவது அதிகாரம் அதனுடைய பதினொன்றாவது வசனம். உராய்ஞ்சுகிற ஒரு பட்சியை கிழக்கிலிருந்தும் என் ஆலோசனையை நிறைவேற்றும் மனுஷனை தூர தேசத்திலிருந்தும் வரவழைக்கிறவராயிருக்கிறேன். அதை சொன்னேன், அதை நிறைவேற்றுவேன், அதை திட்டம் பண்ணினேன், அதை செய்து முடிப்பேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வசனத்தினுடைய இரண்டாவது பகுதியை தான் இந்த நாள் தியானத்திற்காக உங்கள் மத்தியிலே சொல்லுகிறேன். அதை சொன்னேன், அதை நிறைவேற்றுவேன், அதை திட்டம் பண்ணினேன், அதை செய்து முடிப்பேன். தேவன் ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்னமே அதை அவர் திட்டம் பண்ணுகிறார். நியூ அமெரிக்கன் ஸ்டாண்டர்ட் வெர்ஷன்ல இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, I have planned it. அவர் அதை குறித்து ஒரு தீர்மானத்தை எடுக்கிறார். எந்த ஒரு காரியமானாலும் எதையும் அவர் எதேர்ச்சியாய் செய்வதல்ல. அவர் அதை குறித்து ஒரு திட்டம், ஒரு தீர்மானம் எடுக்கிறார். ரெண்டாவது என்ன செய்கிறார்? எந்த காரியத்தை அவர் திட்டம் பண்ணுகிறாரோ அந்த காரியத்தை வார்த்தை மூலமாய் வெளிப்படுத்துகிறார். அவர் திட்டம் பண்ணுகிறார், திட்டம் பண்ணினதை வார்த்தை மூலமாய் வெளிப்படுத்துகிறார். வார்த்தையின் மூலமாய் வெளிப்படுத்தினதை அவர் நிறைவேற்றி முடிக்கிறார். எதை சொன்னாரோ அது ஏற்கனவே அவர் திட்டமிட்டது. திட்டமிட்டதை சொல்லுகிறார், சொல்லுகிறதை எல்லாவற்றையும் நிறைவேற்றி முடிக்கிறார். தாவீதை தேவன் தம்முடைய இருதயத்துக்கு ஏற்றவனாய் கண்டார். இருதயத்துக்கு ஏற்றவனாய் கண்டு அவனை ராஜாவாக்கும்படி, சவுலை தள்ளி அந்த ஸ்தானத்திலே அவனை ராஜாவாய் நிறுத்தும்படிக்கு தேவன் திட்டம் பண்ணுகிறார். தாவீதை இஸ்ரவேலுக்கு ராஜாவாய் மாற்றும்படி தேவன் தீர்மானிக்கிறார். தாவீது ஒரு நாளும் ஜெபித்தது கிடையாது, ஆண்டவரே என்னை இஸ்ரவேலுக்கு ராஜாவாய் மாற்றும் என்று. இது தேவனுடைய தீர்மானம். தாவீதை ராஜாவாக மாற்ற வேண்டும் என தேவன் திட்டம் பண்ணுகிறார். அவருடைய திட்டத்தை அவர் தம்முடைய ஊழியக்காரராகிய சாமுவேலுக்கு தெரிவிக்கிறார்.
சாமுவேலை கொண்டு அதை தாவீதின் குடும்பத்திலே போய் அதை சொல்லுகிறார். தாவீது காது கேட்க சொல்லுகிறார். தேவன் தாவீதை ராஜாவாக்க திட்டம் பண்ணுகிறார். திட்டம் பண்ணினதை சாமுவேலுக்கு தெரிவிக்கிறார், வார்த்தை மூலம் தெரிவிக்கிறார். சாமுவேல் மூலமாய் தாவீதுக்கு தெரிவிக்கப்பட்ட காரியத்தை தேவன் செய்து முடித்தார். அவன் ராஜாவாக உயர்த்தப்பட்டான். எத்தனை எதிர்ப்புகள் வந்தது. மூன்றாவது சங்கீதத்திலே தாவீது இப்படி சொல்லுகிறார், என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகி இருக்கிறார்கள், எனக்கு விரோதமாய் எழும்பினவர்கள் அநேகர். எவ்வளவு சத்துருக்கள் பெருகின போதிலும், விரோதமாய் எத்தனையோ பேர் எழும்பின போதிலும், தாவீதுக்கு தேவன் செய்வேன் என்று சொன்ன காரியத்தை அல்லது தாவீதுக்கு தேவன் சொல்லி செய்ததை யாருக்கும் தடுக்க முடியவில்லை. காரணம், அது தேவ திட்டம், தேவனுடைய வார்த்தை, தேவனுடைய செயல்கள். இதே போலதான் என்னை கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, உனக்கு தேவன் இந்த நாளிலே செய்வேன் என்று வாக்கு கொடுத்ததெல்லாம் அவர் ஏற்கனவே திட்டம் பண்ணினது. அவர் திட்டம் பண்ணினதை உங்களுக்கு வார்த்தையின் மூலமாய் தெரிவிக்கிறார். அந்த வார்த்தையை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். அந்த வார்த்தை நிறைவேறும். அவர் நிறைவேற்றி முடிப்பார். அவர் செய்வதை யாருக்கும் தடுக்க முடியாது. அதை சொன்னேன், அதை நிறைவேற்றுவேன், அதை திட்டம் பண்ணினேன், அதை செய்து முடிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எதை சொன்னாரோ அதை நிறைவேற்றுவார். எதை திட்டம் பண்ணினாரோ அதை செய்து முடிப்பார். ஆமென். ஜெபிக்கலாமா? இரக்கமுள்ள தேவனே, பரிசுத்த பிதாவே, நீர் எங்களை குறித்து தீர்மானித்தது, திட்டம் பண்ணினதை நீர் எங்களுக்கு தெரிவிக்கிறீர் ஆண்டவரே. நீர் எங்களுக்கு தெரிவித்ததை நீரே எங்களுக்கு செய்து முடிக்கிறீர். நாங்கள் நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம் கர்த்தாவே. அதை போல வார்த்தை பற்றி கொண்டு, வார்த்தை பிடித்து கொண்டு காத்திருக்கிற ஒவ்வொருவர்களுக்கு ஜெபிக்கிறேன். அவர்கள் ஒருபோதும் விசுவாசத்திலே தொய்ந்து போகாதபடி காத்துக்கொள்ளும். கிருபையிலே நிலைத்திருக்க, விசுவாசத்திலே பலப்பட உம்முடைய பிள்ளைகளுக்கு கிருபை ஆசீர்வதியும். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் உம்முடைய வார்த்தை நிறைவேறி அப்பா ஒவ்வொருவரையும் சாட்சியாய் நிறுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.